ஹலோ எவ்ரிவான், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு ஈஸியான ஒரு டாபிக் தான். தெளிவாக படிச்சிட்டோம் அப்படின்னா இதில் வந்து நம்ம பதினஞ்சு மார்க் ஸ்கோர் பண்ணலாம். சரிங்களா? பார்ப்போமா? இதில் வந்து நம்ம ரெண்டையும் கம்பைன் பண்ணி பார்க்க போகிறோம். எளிய மொழிபெயர்ப்பையும் கலைச்சொற்கள் இருக்குது பார்த்தீங்களா, இது ரெண்டையும் நம்ம கம்பைன் பண்ணி தான் பார்க்க போகிறோம். அதனால தான் நம்ம பதினஞ்சு மார்க் அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? ஏன்னா இதில் வந்து ரெண்டுமே ஒரே சேம் கண்டென்ட் ரிலேட்டட் தான். இது வந்து இங்கிலீஷில் இருக்கிறத தமிழுக்கு மாற்ற சொல்லியிருப்பாங்க. கலைச்சொற்கள் அப்படிங்கிறது இங்கிலீஷோட வார்த்தையை வந்து பொருள் சொல்ல சொல்லியிருப்பாங்க, அவ்வளோதான். ஸோ ரெண்டையுமே சேமாக கம்பைன் பண்ணி படிச்சிட்டோம் அப்படின்னா இந்த டோட்டலாக இந்த கான்செப்டே ஓவர் ஆயிரும். இதில் நம்ம இப்போது நியூ சிலபஸில் கொடுத்துருக்கிறதுல எளிய மொழிபெயர்ப்பு இருக்குது பார்த்தீங்களா. இதில் ஆவணங்களின் தலைப்பு, கோப்புகள், கடிதங்கள், மனுக்கள், மொழிபெயர்ப்பை புரிந்து கொள்ளுதல், இது வந்துட்டு புதுசாக கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இதோட கண்டென்ட்டை நம்ம புதுசாக தான் படிக்கணும். அது மட்டும் இல்லாமல் அதில் ஸ்கூல் புக்லேயும் பெருசாக எதுவும் இல்லை, ஒரு ரெண்டு மூணு கான்செப்ட் மட்டும் இருக்குது, மற்றபடி இது ஸ்கூல் புக்கில் இல்லை. ஸோ இது வந்து நம்ம பெருசாக பயந்துக்க வேண்டியதும் இல்லை. இது வந்து எளிய மொழிபெயர்ப்பு தான். ஸோ ஏதாவது ஒரு வார்த்தையை கொடுத்து மொழிபெயர்க்க தான் சொல்ல போகிறாங்க. அது நம்ம பேசிக்காகவே நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த ஆவணங்கள் பற்றியும் கோப்புகள் பற்றியும் கொஞ்சம் ஒரு ஒரு சில புக்கில் இருக்குது. அதை நான் எந்த புக் அப்படி என்னன்னு சொல்கிறேன். மொழிபெயர்ப்பை புரிந்து கொள்ளுதல் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு நம்ம ஸ்கூல் புக்லேயே வந்துட்டு ரெண்டு லெசன் இருக்குது. அந்த ரெண்டு லெசன் படித்தோம் அப்படின்னாலே அந்த பேசிக் கான்செப்ட் என்ன அப்படின்னு தெரிஞ்சிடும். அதை தாண்டி இந்த கடிதங்களும் மனுக்களும் இது ரெண்டும் வந்துட்டு இது ரிலேட்டடாக எந்த ஒரு கண்டென்ட்டும் நமக்கு இல்லை. அதனால் இதை பேசிக் கான்செப்டை நம்ம அவுட் சோர்ஸ்லேருந்து கற்றுக்கலாம். ஓகேங்களா? தெரிஞ்சு வச்சுக்கலாம்.
மொழிபெயர்ப்பை புரிந்து கொள்ளுதல் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்காக நம்ம டென்த்து நியூ புக்கில் மொழிபெயர்ப்பு கல்வி அப்படிங்கிற ஒரு லெசன் இருக்குது. அதில் வந்துட்டு இதுக்கான டீட்டெயில்ஸும் மொழிபெயர்ப்பு பற்றின ஒரு பேசிக் இன்ட்ரொடக்ஷன் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இதில் வந்து அறிஞர்களோட கருத்துமே இருக்கும், அதுவுமே நம்ம பார்த்துக்கலாம் யார் யார் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படிங்கிறது. இன்னொரு லெசன் எது அப்படின்னா மொழிபெயர்ப்பு கலைகள் அப்படின்னு லெவன்த்து நியூ அட்வான்ஸ் தமிழில் இருக்க ஒரு லெசன் தான் இது. சரிங்களா? இது ரெண்டையும் படித்தாவே பேசிக்கான ஒரு கான்செப்ட் என்ன அப்படின்னு நமக்கு தெரிஞ்சிடும். இந்த ரெண்டு பிடிஎஃப்பையும் நான் வந்துட்டு ஃபஸ்ட் கமெண்டில் தந்துடுறேன். ஓகேங்களா? இது ரெண்டு லெசனையும் நல்லா படிச்சுக்கோங்க. இதுலேருந்து கொஷின்ஸ் வரதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அது இல்லாமல் இந்த பேசிக்கான ஒரு கான்செப்ட்டுமே இதில் தான் இருக்குது. ஓகேங்களா? அடுத்தது ஆவணங்கள், கோப்புகள் இதெல்லாமே நான் வந்துட்டு அடுத்தடுத்த வீடியோஸில் கொடுத்துட்றேன். ஓகேங்களா? எல்லாத்தையும் ஒவ்வொரு வீடியோஸில் கொடுத்துட்றேன். ப்ளஸ் ப்ளேலிஸ்ட்டாகவும் நான் க்ரியேட் பண்ணி கொடுத்துட்றேன். ஓகேங்களா? படிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நீங்கள் அதையும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க.